வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் vetrivel guruji. இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, கணவன் மனைவி நல்லா ஒத்துமையாக இருக்கணும். ஒரு ஒருத்தவங்களோட மனசை ஒருத்தவங்க புரிஞ்சு நடந்துக்கணும். அதனால் அதுக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு இது பொடி ஒன்று செய்யறது சொல்ல போகிறேன். எப்படின்னா, சொக்கு பொடின்னு அது பேர். என்ன சொக்கு பொடி போட்டாலும் என் புள்ளைய மழைக்கு இட்டுன்னு போயிட்டா என்ன அப்படின்னு சொல்லுவாங்களா பெரியவங்களாம், மாமியார் இது மாமியார் வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்களா, அந்த இதுதான். ஆனால் இது வந்து தவறான இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதுக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும். உனக்கு உங்களுக்கு கணவன் மட்டும் உங்கள் பேச்சை கேட்கணும், உங்கள் கூடயே இருக்கணும், அடுத்தவங்க கூட போகக்கூடாது, வேறு ஒருத்தவங்க கூட தொடர்பு வச்சுக்கக்கூடாது. கணவன் வந்து உங்கள் கூடயே இருக்கணும், உங்கள் நினைப்பிலே இருக்கணும், உங்கள் மேலே பாசமாக இருக்கணும். அப்படி எப்படி சொல்லுவாங்கன்னா, காதல் வெளிப்படுத்துகிறாங்க இல்லையா, அன்பா, அதுபோல் வந்து அவங்க உங்கள் கூடயே இருக்கணும்னா இதை செய்யலாம். ஆனால் தப்பான இதுக்கு வந்து செய்யணும்னா இந்த வீடியோ நான் இதனாலே இந்த வீடியோ வந்து பேசக்கூடாதுன்னு நினச்சேன். சரி, அருள்வாக்கு என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வரவங்களாம் ரொம்ப கஷ்டமாக வந்து கேட்பாங்க. என் கணவர் வந்து என் பேச்சே கேட்க மாட்டாரு, வேறு விதமாக இருக்கிறாரு, கொஞ்சம் மனசே சரியில்லைன்னு எவ்வளோ பேர் வந்து வந்து கேட்பாங்க அருள்வாக்கு கேட்கும்போது. நான் சில பரிகாரம் இந்த இது போல் சொல்லி அனுப்புவோம், அவங்க போய் செய்வாங்க, வீட்டில் செஞ்சு நல்லா ஒத்துமையாக இருக்கிறேன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அதே போல் சரி, இன்னும் தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஆனால் இது வந்து தப்பான இதுக்கெல்லாம் எண்ணத்துக்கெல்லாம் இந்த சொக்குப்பொடியை கொண்டு போகக்கூடாது. கரெக்டாக எதுக்கு யூஸ் பண்ணணுமோ உங்கள் கணவனுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த இதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும், உங்களுக்கு வந்து பிரச்சனையை உருவாக்கி விட்டுரும். அப்படி அதனால் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கொட்டைப்பாக்கு வாங்கிக்கிங்க. ஒரு கொட்டைப்பாக்கு வாங்கிக்கின்னு ஏலக்காய், அந்த கொட்டைப்பாக்கு அளவுக்கு ஏலக்காய் வந்து ஒரு இருபது முப்பது ஏலக்காய் வாங்கிக்கோங்க, நல்லா தரமான ஏலக்காய். அப்புறம் வந்து ஜாதிக்காய், ஜாதிக்காயின்னு கேட்டால் கொடுப்பாங்க நாட்டு மருந்து கடையில், வாங்கி எடுத்துங்க. வெள்ளை கலர் துணி வேணும், இந்த காட்டன் துணியாக வெள்ளை கலரில் வேணும், லைனிங் துணி மாதிரி இருக்குது இல்லையா, அதில் வந்து வெள்ளை கலர் துணி ஒன்று வாங்கிக்கிங்க. அந்த துணியை வந்து நல்லா கசக்கி அந்த கஞ்சிலாம் இருக்கணும், நல்லா நைஸாக இருக்கணும் துணி பார்க்கறதுக்கு, அதுபோல் ஒன்று எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து வச்சிக்கின்னு இந்த கொட்டைப்பாக்கு ஏலக்காவை ஃபஸ்ட்டு உரிச்சி வச்சுக்கிங்க. அந்த விரைய விரை தான் நம்மளுக்கு தேவை, விரைய எடுத்து வச்சுக்கின்னு கொட்டைப்பாக்கும் அந்த ஜாதிக்காவே என்ன பண்ணுறீங்க, போட்டு நல்லா நசுக்கி நைஸாக உடச்சி பவுட்ரு மாரி ஆக்கணும். அதுவும் கூட இந்த ஏலக்காவும் போட்டு நல்லா நசுக்கிக்கணும். நசுக்கி நல்லா பவுட்ராக ஆக்கி நம்ம ஒரு அளவுக்கு ம ம மணன்னு இருக்கணும். நம்ம இது மாவுலாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முகத்துக்கு அடிக்கும் பவுட்ரு, அது போல் அந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக எடுத்துக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு ஏச்சி நல்லா தேவையான அளவுக்கு அந்த பொடியை எடுத்துக்க வேண்டியதுதான். எடுத்து வச்சிக்கின்னு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு நாட்டு மருந்து கடையில் போய் சுக்கு வாங்கிக்கிங்க. சுக்குன்னு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த சுக்கு வந்து எப்படி இருக்கும்னா, நேராக ஒரு கிளை வரணும், சைடில் ஒரு கிளை போகிற மாரி, கிளை பிரிஞ்சு போகிற மாரி பார்த்து வாங்கிக்கிங்க. நல்லா தரமான ஒரு பத்தை வாங்கிக்கிங்க. ஆனால் கிளையாக போகணும், இந்த மேலே போகணும், இப்படி சைடில் போகணும் கிளை, அது போல் பார்த்து வாங்கிக்கிங்க. பார்த்து வாங்கி எடுத்து வந்து வச்சுங்க. மந்தார இலைன்னு கேட்டால் கொடுப்பாங்க. மந்தார இலை, அந்த இலை ஒன்று வேணும், எடுத்துன்னு வந்து வச்சிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த சுக்கு இடிச்சிங்க பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணுறீங்க, இந்த இது இலையை கீழே வச்சு சுக்குன்ற மாதிரி அந்த பொடி இடித்து வச்சிங்க பார்த்தீங்களா, அது வந்து என்ன பண்ணுறீங்க, அதை எடுத்து வச்சிங்க. அந்த துணி ஒன்று நான் சொன்னேன் இல்லையா, வெள்ளை துணி, அந்த துணியில் அது யூஸ் பண்ணணும். அதனால் அது அப்படியே இருக்கட்டும். இது என்ன பண்ணுறீங்க, இந்த சுக்கை வந்து அந்த இலை மேலே வச்சிருங்க. வச்சுட்டு இந்த இடித்து வச்ச பொடி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அது மேலே கொட்டிடுங்க. அது மேலே கொட்டி அது ஒரு மூணு நாள் இல்லை ஒம்பது நாள், குறைஞ்சபட்சம் ஒரு பதினோரு நாள் அளவுக்கு வச்சுக்கோங்க. அதிலே இருக்கட்டும். அந்த சுக்கு மேலே கொட்டுறீங்களா அந்த பொடியை, அதை அதுக்கப்புறம் பதினோரு நாள் ஒம்பது நாள் கழிச்ச பிறகு எடுத்து அந்த சுக்கை தட்டிட்டு எட்டை எடுத்து வச்சுட்டு இந்த பொடியை என்ன பண்ணுறீங்க, ஒரு அந்த வெள்ளை துணி கீழ்ச்சி வச்சுக்கிறீங்க பாரு, அதில் இந்த பொடியை கொட்டிக்குங்க. கொட்டி நல்லா மூட்டையாக கட்டிக்குங்க, சின்னதாக கட்டி. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இதை ரெடி பண்ணி வச்சுங்க. வச்சிக்கின்னு நீங்கள் வந்து மாதவிடா வருது இல்லைங்களா, தலை குளிக்கிற வேலை வருது இல்லை உங்களுக்கு, அந்த டைமில் என்ன பண்ணுறீங்க, முதல் நாள் வருதுன்னா அன்றைக்கி நைட்டுக்கு படுத்துக்கிங்களா தனியாக. அப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த நெஞ்சு குழிக்குது பாருங்கள், ஆத்மா குழி, இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, அந்த மூட்டையை எடுத்து வச்சிக்கின்னு தூங்குங்க நைட்டில் படுத்துன்னு. அதே போல் வந்து மறுநாள் அதை எடுத்து அதை காலையில் எழுந்து அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்துடலாம். வந்து நீங்கள் உங்கள் வேலைலாம் பார்க்கலாம். மறுநாள் தூங்கும் போது அதே போல் அந்த நெஞ்சு குழியில் அந்த மூட்டையை எடுத்து வச்சிக்கின்னு படுத்துன்னு தூங்கணும். அதே போல் மூணு நாளைக்கு அந்த தொடர்ந்து அந்த மாதவிடாவுக்கு தலை குளிக்கிற டைமில் நீங்கள் வச்சுக்கின்னு படுக்கணும். படுத்துட்டு எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ப நார்மலாக எப்படி இருக்கிற போல் இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த பொடியில் ரவ்வோண்டு எடுத்து சும்மா ஒரு துள்ளி அளவுக்கு தான் ரவ்வோண்டு எடுத்து உங்கள் கணவர் மேலே உங்கள் தலை அவங்க தலையில் நீங்கள் ரவ்வோண்டு போட்டுருங்க. போட்டிங்கன்னா உங்கள் பேச்சு கேட்பார், உங்கள் கூட நல்லா குழஞ்சி நல்லா ம நெருக்கமாக இருப்பாங்க. உங்களை மனசை புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் கூடயே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த பவரானது இந்த சொக்கு பொடின்றது. இதை வந்து தவறான விஷயத்துக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா இது பிரச்சனை சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். அதுபோல் வந்து நீங்கள் தப்பான எண்ணத்துக்கு செஞ்சீங்கன்னா இது பலனை கொடுக்காது. இது திரும்பவும் சொல்கிறேன், தப்பான எண்ணத்துக்கு செஞ்சீங்கன்னா பலனை கொடுக்காது, சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். உங்கள் குடும்பமே ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து நல்லதுக்கு மட்டும் உங்கள் கணவருக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கொடுக்கும்.
அதுபோல் செஞ்சு எவ்வளோ பேர் நல்லா, ஏன்னா என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வராங்களா இந்த பிரச்சனைக்கு தான் வராங்க. சாமி எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் என் பேச்சே கேட்க மாட்டுறாரு, என்ன மாயமாக தெரில, அவர் வேறு வழியாக போகிறாரு, அடுத்தவங்க கூட போய் தொடர்பு வச்சுக்கிறாரு, இதெல்லாம் என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத இருக்கிறோன்னு எவ்வளோ பேர் வந்து என்கிட்ட அழுவாங்க. எனக்கே மனசு சரியில்லாத இருக்கும், என்னடா இது போலாம் பண்ணுறாங்கன்னு. நான் தேவையான பொருளை செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து அனுப்புவேன். அப்பயும் கொஞ்சம் மாதிரியாக இருக்குதுன்னுவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு மனசு அடிச்சிக்குது, ஆனால் சரி வரலன்னு. அப்புறம் நான் இந்த பரிகாரத்தை சொல்லுவேன், சொல்லி ஃபோன் பண்ணி கேட்பாங்க மறுபடியும், வேறு ஏதாவது சொல்லுங்கன்னுவாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன், அந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கன்னுவாங்க. செஞ்சு பார்ப்பாங்க, நல்லா இருக்குதுன்னுவாங்க. அதனால் கொஞ்சம் வெளியில் இருக்கிற ஜனமும் தெரியாத இருப்பாங்க, இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். தப்பான எண்ணத்துக்கு செய்யாத நீங்கள் இந்த விஷயத்துக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உங்கள் கணவர் வந்து நல்லா வந்து உங்கள் பேச்சு கேட்பார், நல்லா ஒரு உங்கள் மனசை புரிஞ்சு நடந்துக்குவார். ஆனால் இதை செய்யும் போது மட்டும் எப்படி செஞ்சாலும் செஞ்சீங்க, ஆனால் வந்து இதை நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. இந்த தகாத இதுக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு விருப்பம், உங்கள் ம கணவருக்கு மேலே ஆசைப்படுறீங்களா விரும்புகிறீங்களா அவங்களுக்கு மட்டும் செஞ்சீங்கன்னா இது உங்கள் கணவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கும், உங்கள் கூட இருப்பார். அதுபோல் செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். வணக்கம். சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.